உண்மைக்கேற்ப வாழ்பவர்கள் ஒளியிடம் வருகிறார்கள். இதனால் அவர்கள் செய்யும் அனைத்தையும் கடவுளோடு இணைந்தே செய்கிறார்கள். கிறிஸ்து இயேசுவில் எனக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, பாஸ்கு காலத்தின் இரண்டாவது வாரம் புதன்கிழமை நம்முடைய ஆன்மீக பயணம் இறைவனோடு பயணித்து கொண்டிருக்கின்ற இன்றைய நாளிலே அன்னையாம் திரு அவையோடு இணைந்து நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் எனக்கும் மீண்டுமாய் நாம் எப்படிப்பட்ட வாழ்வு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை சிந்திக்க இன்றைய நாளிலே இறைவன் அழைப்பு கொடுத்திருக்கிறார். இன்றைய ஆன்மீக சிந்தனைக்காக யோவான் எழுதிய நற்செய்தி 3ஆம் அதிகாரம் 16 முதல் 21 முடி இறை வார்த்தைகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அன்பு பிரியமான சகோதர சகோதரிகளே, நேரம் கிடைக்கின்ற பொழுது தனிமையில் அமர்ந்து இந்த நற்செய்தி வாசகத்தை சற்று ஆழமாக கவனம் உள்ளவர்களாக உள்ளத்தின் ஆழத்திலே பதியக்கூடிய அளவிற்கு வாசித்து பார்த்தீர்கள் என்றால் நம்முடைய வாழ்வு பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கும். எப்படி என்றால், சமாரிய பெண்ணிடம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உரையாடுகின்ற பொழுது அந்த பெண்ணுடைய கடந்த கால வாழ்வை நினைவுபடுத்தி மீண்டும் தன்னுடைய அன்பிற்கு அவளை அழைத்து வந்தாரே, அதுபோல இன்றைய நற்செய்தி வாசகத்தை நாம் சற்று கவனமுடன் ஆழமுள்ள நம்பிக்கையோடு வாசித்தோம் என்றால் இது தெளிவாகும். ஏனென்றால் இறைவன் இன்றைய நற்செய்தி வாசகத்தின் வழியாக அழகாக கூறுகிறார், தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அழிக்கும் அளவிற்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். தன் மகன் மீது யாரெல்லாம் நம்பிக்கை கொள்கிறார்களோ அவர்கள் அனைவருமே அழியாமல் இருக்கும் பொருட்டு, நிலை வாழ்வை பெறும் பொருட்டு தன் மகனை இந்த உலகிற்கு கையளித்தார் என்று இன்றைய நற்செய்தி வாசகம் சொல்லுகிறது. இப்படிப்பட்ட கையளிக்கப்பட்ட இயேசுவின் பாடுகளின் மரணத்தை தான் கடந்த வாரத்திற்கு முந்தின வாரம் பாடுகளின் புனித வாரத்தில் நாம் சந்தித்தோம். எந்த அளவிற்கு இயேசு இந்த பாடுகளின் மரணத்தை சந்தித்தார் என்பதை நாம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை உள்ளத்தின் ஆழத்திலே பதிய வைத்து பயணித்திருக்கின்றோம். குறிப்பாக இயேசுவினுடைய அந்த பாடுகளின் மரணம் எப்படி கொடூரமானது என்பதையும் நாம் அனுபவித்திருக்கின்றோம். வார்த்தைகளினால் மட்டுமல்ல, உள்ளத்தின் ஆழத்திலே சிந்திக்கின்ற பொழுது.
இன்றைய காலகட்டங்களை பெற்ற பெற்றோர்களோடு தன்னுடைய பிள்ளைகளுக்காக இந்த அளவிற்கு பாடுகளை ஏற்றுக்கொள்வார்களா? கேள்விக்குறிதான். உடன்பிறப்புகள் கூட ஏற்றுக்கொள்வார்களா என்பது கேள்விக்குறிதான். ஆனால் இறைவனால் மட்டும்தான் உங்கள் மீதும் என் மீதும் அன்பு வைத்து நம் அனைவரும் அழியாமல் இருக்கும் பொருட்டு அந்த நிலை வாழ்வை பெறுவதற்காக தன் மகனை அனுப்பி வைத்தார். எனவே தன் மகன் மீது யாரெல்லாம் நம்பிக்கை கொள்கிறார்களோ அவர்கள் நிலை வாழ்வை பெறும் பொருட்டு கடவுள் இந்த உலகத்தின் மீது அன்பு செலுத்தி தன் மகனை அனுப்பி வைத்தார். ஆனால் அந்த மகனை எந்த அளவிற்கு நாம் அன்பு செய்திருக்கிறோம் என்பது இன்றைய நற்செய்தி வாசகத்தின் இறுதி அத்தியாயத்திலே இயேசு அழகாக சொல்லுகிறார். ஒளி உலகிற்கு வந்திருந்தும் தம் செயல்கள் தீயவனவாய் இருந்ததால் மனிதர் ஒளியை விட இருளையே விரும்பினர். என்ன ஆழமுள்ள ஒரு சிந்தனை நமக்கு இயேசு கொடுக்கிறார். அந்த ஒளி விண்ணிலிருந்து மண்ணுலகிற்கு இறங்கி வருகின்ற பொழுது அந்த ஒளியை பார்த்த மனிதர்கள் ஒளியை விட்டுவிட்டு இருளிலே வாழ ஆரம்பித்து விட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் ஒளிக்கு வருகின்ற பொழுது அவர்களுடைய இருளாக வாழ்ந்து கொண்டிருந்த வாழ்வு வெளிப்படுத்தப்படுகிறது என்று. எனவே நிறைய மனிதர்கள் இந்த ஒளியை விரும்புவதில்லை, மாறாக இருளிலேயே வாழ ஆரம்பித்து விட்டார்கள் என்று இயேசு சொல்லி முடிக்கிறார். ஆனால் அதையும் தாண்டி ஒரு சில நல் உள்ளங்கள் இந்த இருளிலிருந்து ஒளிக்கு வந்தார்கள். அவர்களைத்தான் இயேசு சொல்லுகிறார், உண்மைக்கேற்ப வாழ்பவர்கள் ஒளியிடம் வருகிறார்கள். இதனால் அவர்கள் செய்யும் அனைத்தையும் கடவுளோடு இணைந்து செய்கிறார்கள் என்பது தெளிவாக காட்டப்படுகிறது சொல்லுகிறார். அன்பு பிரியமான சகோதர சகோதரிகளே, எப்படிப்பட்ட ஒரு தெளிவான வார்த்தையை இன்று இயேசு நமக்கு வெளிப்படுத்தி இருக்கிறார். உண்மையிலேயே நாம் இந்த மண்ணுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது இயேசு கிறிஸ்துனுடைய பிறப்பு பெருவிழாவை மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறோம், இயேசுனுடைய உயிர்ப்பு பெருவிழாவை மகிழ்ச்சியோடு கொண்டாடுகிறோம். ஆனால் இந்த கொண்டாட்டங்கள் அனைத்தும் வெறும் வெளியடையாளமாக இருக்கிறதா அல்லது உள்ளத்தின் ஆழத்தை தூய்மைப்படுத்தி கொண்டிருக்கிறதா? வருடத்திற்கு ஒரு முறை நல்ல பாவ சங்கீர்த்தனம் செய்து நம்முடைய ஆன்மீக வாழ்வை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று அன்னையாம் திரு அவை நமக்கு அற்புதமான அன்பான கட்டளை கொடுக்கிறது. ஒவ்வொரு ஆலயத்திலும் பங்கு தந்தையர்கள் இப்படிப்பட்ட பாவ சங்கீர்த்தனத்திற்கு ஏற்பாடு செய்கின்ற பொழுது எத்தனையோ நல்வுள்ளங்கள் பாவ சங்கீர்த்தனம் செய்கிறார்கள். அந்த பாவ சங்கீர்த்தனம் உண்மை உள்ளதாக இருக்கிறதா அல்லது ஏதோ இந்த ஆண்டு நான் செய்ய வேண்டும் என்று அந்த பாவ சங்கீர்த்தனம் செய்கின்றோமா? அல்லது இன்னும் ஒரு சிலர்கள் எந்த ஆண்டுமே பாவ சங்கீர்த்தனம் செய்யாமல் நான் நேரடியாக இறைவனிடம் ஜெபித்துக் கொள்கிறேன், பாவ சங்கீர்த்தனம் செய்து கொள்கிறேன் என்று தன்னுடைய வாழ்க்கையை கடந்து கொண்டே செல்கிறார்கள். இப்படிப்பட்டவர்களை தான் இயேசு என்று சொல்லுகிறார். அவர்களை ஒளி தேடி வந்தும் அந்த ஒளியை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் இருளிலேயே வாழ வேண்டும் என்று விரும்பினார்கள். ஏனென்றால் அவர்களுடைய இருளான வாழ்வு வெளிச்சத்திற்கு எடுத்து வரப்படுகிறது என்று. ஒருவேளை அப்படிப்பட்ட வாழ்க்கை நீங்களும் நானும் வாழ்ந்து விட்டோமா, அல்லது வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? எந்த அளவுக்கு இயேசு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து வேதனையை கொட்டி தீர்க்கிறார் பாருங்கள். ஒளி உலகிற்கு வந்தும் அவர்களிடமிருந்து வந்தும் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளாமல் அவர்கள் இருளிலேயே வாழ ஆரம்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று. ஆனால் உண்மைக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் இறைவனோடு இணைகின்ற பொழுது அவர்கள் செயல்பாடுகள் எல்லாம் இறைவனோடு இணைந்ததாக காணப்படுகிறது. எனவே அன்பு பிரியமான தேவ பிள்ளைகளை, இன்றைய நாளிலே நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். மீண்டுமாய் சுய ஆய்வு செய்து பார்ப்போம். நேற்றைய தினத்திலே வெண்கல பாம்பு பாலைவனத்தில் உயர்த்தப்பட்டது போல ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உயர்த்தப்படுகிறார். அவரை பார்த்து உற்று நோக்குகிறவர்கள், விசுவசிக்கிறவர்கள், நம்புகிறவர்கள் வாழ்வு பெறுவார், மறுவாழ்வு பெறுவார் என்று சொன்னார். ஆனால் மறுவாழ்வு உங்களுக்கும் எனக்கும் திருமுழுக்கின் வழியாக கொடுக்கப்பட்டாலும் அந்த மறுவாழ்வை நாம் ஒதுக்கி வைத்துவிட்டு மீண்டும் பழைய வாழ்க்கைக்கு திரும்பிக் கொண்டிருந்தோம் என்றால் எப்பொழுது நாம் இந்த மண்ணுலகில் இறைவனுக்குரியவர்களாக வாழப்போகிறோம்? எனவே சிந்திப்போம். நம்முடைய பாவ வாழ்வை எடுத்து வைத்துவிட்டு, இருளின் வாழ்வை ஒதுக்கி வைத்துவிட்டு ஒளியான இறைவனை நோக்கி பயணிப்போம். அப்பொழுது நாமும் மறு கிறிஸ்துவாக இந்த மண்ணுலகில் பயணிக்க முடியும். நம்முடைய சொல்லும் செயலும் பிறருக்கு எடுத்துக்காட்டாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து பயணிப்போம். இறையருள் என்றும் உங்களோடு.
உம்மை நான் நேசிக்கின்றேன் இறைவா, இறைவா. உமதன்பு படைப்புகளை நேசிக்கின்றேன் இறைவா. உம் கரத்தின் வல்லமை உணர்கின்றேன் இறைவா. உம் முகத்தை படைப்பினில் காணுகின்றேன் இறைவா. இறைவா, இறைவா, உயிரான இறைவா, உடன் வாழும் இறைவா, உம்மை நான் நேசிக்கின்றேன் இறைவா, இறைவா.